உலகெங்கும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அரிஸ்டோலோக்கியா பிராக்டியோலேட்டா என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆடு தீண்டா பாளை. இந்த ஆடு தீண்டா பாளையினுடைய விதை சூரணம் ஒரு உள்மருந்தாகி பயன் தருகிறது. இந்த சூரணத்தை வாங்கி ஐந்து கிராம் அளவு சூரணம் எடுத்து ஒரு தேக்கரண்டி விளக்கெண்ணெய் சேர்த்து ஒரு சேர குழைத்து காலையில் மட்டும் வாரத்துக்கு ஒரு நாள் என்று சில வாரங்கள் உள்ளுக்கு சாப்பிட்டு வருவதனாலே அது கழிச்சலை உண்டாக்கக்கூடியதாக விளங்கும். இந்த அமினோரியா என்று சொல்லக்கூடிய மாத விலக்கு வாராத நிலை, அவற்றை போக்கி மாத விலக்கை சீராக்குகின்ற ஒன்றாக இந்த ஆடுதீண்டா பாலை விதையும் விளக்கெண்ணையும் பயன் தரும். அது மட்டுமல்லாமல் முறை காய்ச்சல், த இன்டர்மிட்டன்ட் ஃபீவர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், இந்த முறை காய்ச்சலை போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக ஆடுதீண்டா பாளையினுடைய சூரணம் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ரிசினஸ் கம்யூனிஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கேஸ்டர் பீன்ஸ், அதாவது விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் சாதாரணமாக ஒரு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. கண்ணிலே ஏதேனும் தூசு, தும்பு, மண் என்று விழுந்து விட்ட போது, கண் சிவந்த நிலை காணுகின்ற பொழுது, கண் எரிச்சலாக இருக்கின்ற பொழுது, இரண்டு கண்களிலேயும் ஓரிரு சொட்டுக்கள் விட்டுக்கொண்டு இரவிலே படுத்தோமேயானால் காலையிலே எழுந்திருக்கும் பொழுது கண்களிலே இருந்து தூசு, துரும்புகள், மண் இவை வெளியேறி கண் சிவந்த நிலை மாறி கண்ணுக்கு குளிர்ச்சி தருவது மட்டுமல்லாமல் பார்வை கூர்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த விளக்கெண்ணெய் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஒரு மனிதனுக்கு ஆடை அழகு என்று சொல்லுவார்கள். ஆள் பாதி ஆடை பாதி என்பது ஒரு பழமொழி. ஆனால் ஒரு மனிதனுக்கு தோல் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவனுடைய உள் உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று பொருளாகும். தோலிலே ஒரு மினுமினுப்பு, பளபளப்பு, இளகும் தன்மை, தி எலாஸ்டிசிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், இளகும் தன்மை இவை இருந்தால் அந்த மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்று பொருள் பெறும். அதற்கு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் இன்று செய்து பார்ப்போம். கார்போக அரிசி, சொரேலியா கொரிலிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இந்த கார்போக அரிசியினுடைய பேர் சொன்னாலே கரப்பான்கள் எல்லாம் ஓடும் என்று தமிழ் மருத்துவத்திலே சொல்லியிருக்கிறார்கள். கரப்பான், புண், சொறி, சிரங்கு இவற்றையெல்லாம் போக்குவதிலே மிக முக்கியமான ஒன்றாக இந்த கார்போக அரிசி விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை கார்போக அரிசி பெற்றிருக்கிறது. அதனோடு நைஜெல்லா சாட்டிவா என்று சொல்லுகின்ற கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் உள்ளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது ஒரு டையூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று சிறுநீரை தாராளமாக வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. மேலுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது தோல் நோய்களை துடைத்து எடுக்கக்கூடிய வல்லமை உடையதாக கருஞ்சீரகம் விளங்குகிறது. சர்க்கரை நோயை தணிப்பதிலேயும் கருஞ்சீரகத்துக்கு பெரும் பங்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கருஞ்சீரகம் என்பது ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலேயும் கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியதாகவும் திகழ்கிறது. இதனோடு காட்டு சீரகம், அதாவது த வைல்டு கியூமின் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். சீரகத்தை போலவே காட்டு சீரகமும் ஒத்த மருத்துவ குணத்தை உடையது என்பதனாலே ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று இது தான் யாரோடு சேர்ந்தாலும் அதனுடைய மருத்துவ குணத்தை தூண்டுவிக்கக்கூடிய பலனுடையது போல இது பயன் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இதனோடு அல்மாண்ட் என்று சொல்லக்கூடிய பாதம், பாதம் ஒரு புரத சத்துவத்தை பெற்றிருக்கிறது. பாதம் எண்ணெய் தோல் நோய்களை துடைக்க வல்லது, குளிர்ச்சி தர வல்லது, எரிச்சலை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. இதனோடு பாப்பி சீட்ஸ் என்று சொல்லக்கூடிய கசகசா, கசகசா உணவிலே சேர்க்கின்ற பொழுது ஒரு மைல்டு செடேட்டிவ் என்கின்ற வகையிலே வயிற்று வலி, வயிற்று எரிச்சல் இவற்றையெல்லாம் போக்கி புண்களை ஆற்ற வல்லதாக திகழ்கிறது. இதை வெளிப்புறமாக பயன்படுத்துகின்ற பொழுது இது புண்களை ஆற்றி எரிச்சலை தணிக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இது திகழ்கிறது. அன்பான நேயர்களே, கார்போக அரிசி முதலாக கருஞ்சீரகம் ஈராக எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கார்போக அரிசி, கருஞ்சீரகம் மற்றும் காட்டு சீரகத்தை பயன்படுத்தி தோல் நோய்களுக்கு வெளிப்பூச்சாக பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கார்போக அரிசி, கருஞ்சீரகம், காட்டு சீரகம், கசகசா.
பாதம் பருப்பு, கொப்பரை தேங்காய், வினிகர். நம்ம கொப்பரை தேங்காயங்க துருவி வச்சிருக்கோம். நம்ம கொப்பரை தேங்காய் ஒரு இரண்டு அல்லது மூன்று தேக்கரண்டி அளவு எடுத்தோம்னா கார்போக அரிசி நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த கார்போக அரிசி பொடி ஒரு தேக்கரண்டி அளவு, மற்ற பொருட்கள் எல்லாமே அரை தேக்கரண்டி அளவு சேர்க்கணும். கசகசா, காட்டு சீரகம், கருஞ்சீரகம், பாதம் பருப்பு ஒரு நான்கு பாதம் பருப்பு சேர்த்துக்கலாம். பாதம் பருப்பு நம்ம ஊற வச்சு கூட சேர்க்கலாம். இது நம்ம இப்போ பொடி பண்ணிடணும். கொப்பரை தேங்காய் நல்லா துருவிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது போல் நல்லா பொடி ஆனதும் அதன் பிறகு நம்ம இந்த வினிகர் காடியை ஆட் பண்ணணும். காடி விட்டு இந்த பொடியை நம்ம மறுபடியும் அரைக்கணும். இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வினிகர் விட்டு அரைச்சிட்டோம். இப்போ இந்த மாதிரி பேஸ்டாக வரும் நமக்கு. இந்த பேஸ்ட்டை எடுத்து நம்ம தோல் நோய் இருக்கிற இடத்துல, அது சிரங்கா இருந்தாலும் சரி, சொறி போன்ற பிரச்சனைகள், எக்ஸிமாவாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், ஸ்கேபிஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதே போல் சொரியாசிஸ்னால வரக்கூடிய ரேஷஸ், அர்டிகேரியா ரேஷஸ், இது எல்லாத்துக்குமே இதை நம்ம மருந்தாக பயன்படுத்தலாம். குறிப்பாக நம்ம ரிங் வார்ம்க்கு இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு இமீடியட் ரிசல்ட் கிடைக்கும். நம்ம அழுக்கு தேமல், படர் தாமரை போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இதை ரெகுலராக யூஸ் பண்ணி நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா தோல் நோய்கள்னால வரக்கூடிய நமைச்சல் கண்ட்ரோல் ஆகும். நமக்கு தோல் நோய் பரவுவதும் கட்டுப்படும். இந்த விழுதை நம்ம தயார் பண்ணிட்டு அஃபெக்டட் ஏரியாவில் எங்கெல்லாம் நமக்கு தோலில் பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல இதை ஒரு பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணிடணும். பேக் மாதிரி அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நேரம் விட்டுடணும். ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் கூட நம்ம விட்டுடலாம். அதுக்கப்புறம் வெது வெதுப்பான நீர் கொண்டு நம்ம குளிச்சுட்டு வரும் பொழுது அந்த தோலில் இருக்கக்கூடிய சிவப்பு தன்மை, அலர்ஜி இது எல்லாமே கம்மியாகும். தோல் நோய் பரவாம தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, சுரேலியா கொரிலிஃபோலியா இது தாவர பெயராலே சுட்டப்பெறுவது கார்போக அரிசி. இது பாப்சி என்று வடமொழி பெயராலே சுட்டப்பெறுகின்ற ஒன்று. இந்த கார்போக அரிசியிலே இருந்து எண்ணெய் எடுப்பது வழக்கம். அந்த எண்ணெய் பாப்சி ஆயில் என்று கடைகளிலே விற்கக்கூடிய ஒன்று. அந்த எண்ணெயை லூகோடெர்மா என்று சொல்லக்கூடிய வெண் புள்ளிகளின் மேலே அன்றாடம் லேசாக தடவி வருகின்ற பொழுது நாளடைவிலே அந்த வெண்புள்ளிகளிலே இருந்து விடுதலை ஏற்படும். தோல் சாதாரணமான நிறத்தை பெறக்கூடிய ஒரு மெலனின் என்று சொல்லக்கூடிய நிறமியை உற்பத்தி செய்யக்கூடிய ஒன்றாக இந்த கார்போக அரிசியினுடைய எண்ணெய் விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே கார்போக அரிசி, கருஞ்சீரகம், காட்டு சீரகம், கசகசா, அல்மாண்ட் என்று சொல்லக்கூடிய பாதம், அதனோடு கொப்பரை இவை சேர்த்து வெனிகர் சேர்த்து அரைத்து ஒரு விழுதாக வைத்திருக்கின்றோம். இந்த விழுதை கரப்பான், சொறி, சிரங்கு, படை, தேமல் போன்ற இடங்களின் மேலே தடவி வைத்திருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அன்றாடம் குளித்து வருவதனாலே நாளடைவிலே அந்த தோல் நோய்களிலே இருந்து விடுதலை கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் தோலுக்கு ஒரு மினுமினுப்பும் ஒரு ஆரோக்கியமும் கிடைக்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கார்போக அரிசி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.